இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு சாந்தி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் நிறைய ஃபன் கொஸ்டின்ஸ் கேட்க போறேன். அதுக்கு அவங்க பதில் சொல்ல போறாங்க. சரி வாங்க ஆரம்பிக்கலாம். உங்க வண்டி எத்தனை சிசி?
என்னோட வண்டி ஒன் டென் சிசி.
வண்டிய பார்த்தா அப்படி தெரியலையே, சின்ன வண்டி மாதிரி தான் தெரியுது.
அப்ப வண்டியை கழட்டி பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். உங்க வண்டியில டெய்லி எத்தனை பேர் ஏறுவாங்க இறங்குவாங்க?
டெய்லி என்னோட வண்டியில எட்டு இல்லைன்னா பத்து பேர் ஏறுவாங்க இறங்குவாங்க.
உங்க வண்டியில எப்ப கடைசியா ஆயில் லீக் ஆச்சு?
ஆ நேத்து நைட்.
அப்படியா? முன்னாடியா இல்ல வண்டி பின்னாடியா?
முன்னாடி தான்.
உங்க வண்டியில சூடாச்சுன்னா அதை எப்படி கூல் பண்ணுவீங்க?
ம். என்னோட புருஷன் வந்து வண்டியோட முன்னாடி பானட் திறந்து உள்ள தண்ணி ஊத்தி கூல் பண்ணிருவாரு.
உங்க வண்டிய மெக்கானிக் சர்வீஸ் பண்ணும்போது ஹார்ன் செக் பண்ணுவாங்களா?
எல்லா மெக்கானிக்கும் ஃபர்ஸ்ட் ஹார்ன் செக் பண்ணிட்டு, மேடம் ஹார்ன் ரொம்ப சாம்ப்டா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். வண்டிய நீங்களா தனியா எப்போது சர்வீஸ் பண்ணிருக்கீங்களா?
வண்டி சர்வீஸ் பண்ண யாரும் வரலைன்னா நான் வண்டியோட முன்னாடி பக்கம் தெரிஞ்சு நானே சர்வீஸ் பண்ணி காசை சேவ் பண்ணிருவேன்.
ம். சரி மக்களே, ஆ, இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு போங்க.
ம்ஹ்ம்.
இதே மாதிரி ஃபன் வீடியோ வேணுமா வேணாமான்னு சொல்லுங்க.